Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு எளிமையான முறையில் சாம்பார், அதாவது சாம்பார்னா முருங்கைக்காய் சாம்பார். முருங்கைக்காய் சாம்பார்னாலே நமக்கு பாக்கியராஜ் படம் தான் ஞாபகம் வரும். அந்த ஒரு முருங்கைக்காய் சாம்பாரை வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே எல்லாமே சாம்பார் எல்லாம் எங்களோட நீங்க கூட நல்லா வைப்பீங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் நம்ம tea kadai kitchen ஸ்டைலில் வந்து இன்னைக்கு ஒரு முருங்கைக்காய் சாம்பார் தான் நம்ம பண்ண போகிறோம். ஏன்னா டீ கடை கிச்சனாலே எளிமை, எப்பயுமே எளிமையாக செய்யக்கூடிய ஒரு நம்ம சேனல். அதனால இன்னைக்கு நம்ம அந்த இதில் வந்து எப்படி முருங்கைக்காய் சாம்பார் செய்ய போகிறோம்னு பார்ப்போம். இப்போ இன்னைக்கு வந்து முருங்கைக்காய் சாம்பாருக்கு வந்து ஒரு 200 கிராம் துவரம் பருப்பு, வெயிட்டில் 200 கிராம், கப்பில் வந்து 3/4 கப்பு இருக்குது. நம்ம வந்து இதை அலசிட்டு குக்கருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஒரு தடவை நல்லா பருப்பை அலசிடுங்க. துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன், 200 கிராம். இப்போ பருப்பு ஒரு 2 தடவை நல்லா அலசியாச்சு. அலசிட்டு நல்லா தண்ணியை எடுத்துட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அலசி வச்சிருக்கக்கூடிய துவரம் பருப்பை நம்ம இந்த மாதிரி ஒரு குக்கரில் சேர்த்துக்குவோம். பருப்போட சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சத்தூள், அந்த மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு 10 பூண்டு இந்த மாதிரி சின்ன பூண்டா உரிச்சு உள்ளே சேர்த்துடலாம். நம்ம வந்து பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்குவோம். அதாவது பருப்பு நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்குவோம். நம்ம வந்து ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி வேகும். அதனால் நீங்கள் தண்ணியை வந்து கூட்டி குறைச்சி வீட்டில் உங்கள் குக்கரில் எப்படி பருப்பு வேகுன்றதை கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த பருப்பை நல்லா குழைய வேக வச்சு எடுக்கணும். நம்ம இப்போ லாக் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு நல்லா பருப்பை குழைய வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்ம அந்த குக்கரில் வந்து பருப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு தனியாக அறை, அந்த டீ கடை கிச்சன் செட்டப்பாக இன்றைக்கி நம்ம வந்து எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி, அதாவது நம்ம டீ கடை கிச்சனுக்கு ஒரு எளிமையான முறையில் நம்மளுக்கு தகுந்த முறையில் செட்டப் பண்ணி இன்றைக்கி இங்கே இருந்தால் வீடியோ, இது முதல் நாள் வீடியோ இங்கே இருந்தால் எடுக்கிறோம். அதுவும் சாம்பார் வீடியோ எடுக்கிறோம். இப்போ நம்ம டீ கடை கிச்சனோட இந்த கிச்சன் செட்டப்பு எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நீங்கள் உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம குக்கரில் வந்து பருப்பு 4 தடவை சிரிச்சிருச்சு, சிரிச்சு அப்படியேவும் வழிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இது தானாக கேஸு ரிலீஸ் ஆகட்டும். அது ஒரு வாரமாக வச்சுருவோம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தாளிக்க போகிறோம். வந்து நம்மெல்லாம் முன்னாடி வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் தாளிப்பாங்க. இப்போ எல்லாம் அப்படி இல்லை, குழம்பு முதலையே தாளிச்சிட்டு தான் அப்புறம் வந்து குழம்பு நம்ம வைக்க போகிறோம். அந்த மாதிரி ட்ரெண்டிங் மாறிடுச்சு. இப்போ வந்து 3 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகட்டும்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் அதையும் போட்டுருங்க, அதுவும் பொரியட்டும். ஒரு அரை டீஸ்பூன் போல் சீரகம் அதையும் இந்த எண்ணெயிலே போட்டுருங்க. ஒரு சின்னதாக ஒரு 5 காஞ்ச மிளகா அதையும் உள்ளே சேர்த்தாச்சு. கருவேப்பிலை கொத்து ஒரு 2 கொத்தை எடுத்து நல்லா உருவி அதையும் உள்ளே சேர்த்துருங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு 150 கிராம் போல் சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன், முழுசாக தான் உரிச்சு வச்சுருக்கேன், வெட்டலை, அதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்ருங்க. சேர்த்து ஒரு மூணு மிளகா, சின்ன மிளகாயா 3, அதை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு நல்லா இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணும். அதாவது வெங்காயம் வந்து அப்படியே தோல் உறிஞ்சி வர அளவுக்கு நல்லா வதங்கணும். அது அந்த பிஞ்சு பிஞ்சு வரும், அதை வதக்கும் போதேவும் அந்த மாதிரி வதக்கிக்குவோம். இப்போ நம்ம வந்து பருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பருப்பு நல்லா அருமையாக குழஞ்சி வெந்திருக்கு. நல்லா பருப்பு அருமையாக வெந்துருச்சு. அதை நல்லா ஒரு தடவை நல்லா மசிச்சு கொடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியை போட்டு நல்லா இந்த வெந்த பருப்பை நல்லா இந்த மாதிரி குழச்சி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நம்ம எண்ணெயில் வந்து வெங்காயம் வதங்கிட்டே இருக்குது, அது வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயும் இந்த பருப்பை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே அப்போ தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வெட்டி நீட்ட வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம தக்காளி போட்டு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்கனவே நம்ம பருப்பில் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியான ஒரு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி வந்து சாம்பார் பொடியாக போடல. நீங்கள் சாம்பார் பொடியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி பொடியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லாமே தனித்தனியாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ இது வந்து மல்லித்தூள் ஒரு 3 டீஸ்பூனு மல்லித்தூள், மிளகாய் வத்தல் பொடி ஒரு 2 டீஸ்பூனு நிறையா, அதாவது காரத்துக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். இப்போ நான் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனு ஜீரகத்தூள் அதையும் இதில் சேர்த்துருங்க. மிளகு பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவை அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ரொம்ப எல்லாம் வதக்கணும் அவசியம் வேண்டாம். ஏன்னா நம்ம பருப்பு தண்ணியோடு சேர்த்து நம்ம வேக விட போகிறோம். இதில் நல்லா கலந்து விட்ருங்க. தீஞ்சு போகாத அளவுக்கு நல்லா கலந்து விட்ருங்க. நான் அடுப்பு வந்து சிம்மிலே தான் வச்சுருக்கேன்.
இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டு, வதங்கின உடனே நம்ம இப்போ வந்து பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். அந்த பருப்பை இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம். எல்லா பருப்பையும் நல்லா கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து நம்ம பருப்பை ஊற்றியாச்சு. பருப்பை ஊற்றிட்டு அந்த பருப்பு வேக வச்ச அந்த குக்கரில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா அலசிட்டு இந்த பருப்போட சேர்த்துடலாம். உள்ள எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. எல்லாம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு அந்த கண்டிஷன், அதாவது தண்ணி வேணுன்றதை பொறுத்து நம்ம கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்க்க போகிறோம். உப்பு வந்து ஒரு டீஸ்பூனு ஃபுல்லாக சேர்த்துக்கிறோம். அப்புறம் நம்ம வேணும்னா கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்ம உப்பு எல்லாம் போட்டு கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வருது. கொதிச்சு வந்தோடனே நம்ம வந்து இப்போ உப்பு காரம் இதெல்லாம் நம்ம மசாலா எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல செக் பண்ணிட்டு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். போட்ட அளவில் நமக்கு சரியாக இருக்குது. அதனால் இதில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம வந்து இப்போ தான் முருங்கைக்காய் சாம்பாருக்கு முருங்கைக்காய் போட போகிறோம். முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 முருங்கைக்காய் எடுத்து நல்லா வெட்டி கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த இடத்துல சேர்க்கணும். எல்லா முருங்காயுமே உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த முருங்கைக்காய் நல்லா வேகட்டும். முருங்காய் நம்ம முதையவும் அந்த வதக்கும் போதே போட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப குழஞ்சி அது குச்சி குச்சியாக பிரிஞ்சிரும். அதனால நம்ம வந்து இந்த பருப்பெல்லாம் நல்லா மசாலெல்லாம் கொதிச்சு வரும்போது இந்த முருங்காயை போட்டோம்னா நமக்கு அந்த முருங்கைக்காய் நல்லா முழுசாகவும் இருக்கும், நல்லா வெந்து இருக்கும். நல்லா சாப்பிடும்போது நமக்கு இப்போ முருங்கைக்காய் சாம்பார்னாலே பொதுவாக வந்து முருங்கைக்காய் மட்டும் போட்டு நம்ம ஒரு பருப்பு போட்டு வச்சோம்னா அது வெறும் முருங்கைக்காய் சாம்பார், அவ்வளோதான். வித்தியாசமே வேற ஒன்றும் கிடையாது. அதுதான். இப்போ முருங்கைக்காய் அந்த பருப்பில் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே வேகட்டும். அந்த வேகிற நேரத்தில் நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்குவோம். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு, சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை வந்து நம்ம முன்னக்கூடியே ஊற வச்சுருக்கணும். அதை அப்படியே நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா முருங்காயும் ஒரு முக்கால் வாசிக்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா அருமையாகவும் வெந்துருச்சு. நம்ம வந்து அதை லேசாக கூட நம்ம அப்படி உடச்சி பார்த்துக்கலாம். நல்லா அருமையாக வெந்துருச்சு. இருந்தாலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் அதில் மசாலு அந்த பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சேரணும். அப்படிங்கிற ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். புளி கரைசலை எடுத்து வச்சுருக்கோம். அந்த புளி கரைசலை இந்த இடத்துல நம்ம இறக்குறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கரைச்சி உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ புளி கரைசலை ஊற்றி நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். இப்போ நம்ம சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்க போகிறோம். அந்த இறக்க போகிற நேரத்தில் அப்படியே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் நல்லா அப்படியே தூவி விட்டுருங்க. இதை நம்ம வந்து தாளிப்புலேயும் போடலாம், கடைசியாகவும் போடலாம். நம்ம கடைசியாக போட்டோம்னா நல்லா வாசனை கம்மும் நல்லா தூக்கி கொடுக்கும் சாம்பார் அருமையாகவும். இதாக கடைசியில் சேர்த்துருக்கோம். இப்போ கடைசியாக மல்லி இலை கொஞ்சமாக இந்த மாதிரி வெட்டி உள்ள கடைசியாக சேர்த்துருங்க. இப்போ நமக்கு முருங்கைக்காய் சாம்பார் அருமையாக தயாராகிருச்சு. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து ஒரு அருமையான முருங்கைக்காய் சாம்பார், அது வந்து ஒரு எளிமையான முறையில் மசாலாவும் நம்ம சாம்பார் பொடி இல்லாட்டிலுமேவும் இந்த மாதிரி சாம்பார் பொடிகளை அந்த அளவுகளில் கரெக்டாக போட்டு நம்ம ஒரு சாம்பார் ஆக்கிடலாம். அது நம்ம வேற ஒன்றும் இல்லை, சாம்பார் பொடினாலே அந்த மல்லிப்பொடி, வத்தல் பொடி, சீரக பொடி, மிளகு பொடி இது இருந்தாலே ஒரு அருமையான சாம்பாரை நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கிடலாம். சாம்பார் தயாராகிருச்சு. கம்முன்னு வாசனை கம கம கமன்னு வருது. நல்லா அருமையான ஒரு முருங்கைக்காய் சாம்பார் நச்சுன்னு அருமையாக இருக்கு. முருங்கைக்காய் வாசனையோடு சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு முருங்கைக்காய் சாம்பார் தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.